அஸ்ஸலாமு அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. இன்றைக்கி காஷ்மீர் ரோஸ் பாருங்கள், பறிக்கிறாப்புல மூணு நாலு அஞ்சு ஆறு இருக்குது. முட்டு பாருங்கள் நிறைய இருக்குது. இங்கே பாருங்க, முட்டு ஒரு அஞ்சு இருக்குது, அஞ்சு ஆறு ஏழு இருக்குது. பறிக்கிறதுக்கு ஆறு, முட்டு ஏழு இருக்குது. தெரியுதா? பாருங்க, இப்போ காஷ்மீர் ரோஸை பறிச்சுக்கிறோம். பாருங்க, காஷ்மீர் ரோஸு பறிச்சுட்டு செம்பருத்தி பறிப்போமா? பாருங்க, செம்பருத்தி பறிச்சு பாருங்க. நல்லா அந்த தண்ணி சரி விட்டப்பட்ட நீர் உரம் கொடுத்தோன்னா இங்கே பாருங்க, செம்பருத்தி நல்லாவே பூக்குறாங்க. ரேடியோ சவுண்டு கேட்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கோயிலில் படுத்து இங்கே பாருங்க, செம்பருத்தியும் பறிச்சுட்டு ஒரு ரோஜா மல்லி இருந்துச்சு. நேற்றே பறிக்க வேண்டியது பறிக்காமல் விட்டுட்டு. இங்கே பாருங்க, ரோஜா மல்லிங்க ரோஜா மாதிரியே இருக்குது. இங்கே பாருங்க, வாடாமல்லி பறிச்சுக்கிறோம். பாவக்காய் ரெண்டு பறிச்சுக்கிறோம். பெருசாக ஒன்று இருக்குது பாருங்க, நல்லா பெருசாக இருக்குது. ஒன்றுமே கால் கிலோ இருக்கும் அளவுக்கு. பாருங்க, பிஞ்சு நிறைய இருக்குங்க. நாங்கள் டவுனில் இருக்கேன்னு பேர் சேவல் கூவும் எங்களுக்கு பக்கத்தில். சுற்றி வட்ட கிராமத்தில் இருக்கிற மாதிரியே தான், சுற்றி வட்ட கிராமத்தில் இருக்கிற மாதிரி எங்களுக்கு பிள்ளைங்க இந்த சாவது வந்து ஒன்று ஒன்றா வாங்கி வளர்க்குதுங்க பக்கத்தில் பக்கத்தில். அதெல்லாம் கூவுங்க ரெண்டு மணி ஆகிட்டா. எங்கள் ஊரில் சாவை கூவுறதை வச்சு தான் மொதல் சாமம் ரெண்டாவது சாமம்னு சொல்லுவாங்க, மூணாவது சாமன்ட்டு அது மாதிரி இருக்குது. மொதல் சா ரெண்டு ம ரெண்டு மணிக்கு கூ கூவுனா மொதல் சாமன்னு சொல் சா ஜாமன்னு சொல்லுவாங்க. மூணு மணிக்குண்டா ரெ ரெண்டாவது ஜாமன்னு சொல்லுவாங்க. அஞ்சு மணிக்கு அங்கே பள்ளியில் பாங்கு சொன்னால் விடிஞ்சிருச்சு மொதல் ஜாமம் வந்துருச்சு அன்ட்டு கிளம்பிடுவாங்க. மலையடிக்கு வேலைக்கு போவாங்க எங்கள் ஊரில், அங்கே சித்தனாவாசலுக்கு. அதனால் அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு போயிருங்க. போயிட்டு பத்து மணி ஒம்பது இதுக்கெல்லாம் வந்துருங்க. கல்லை உடச்சி போட்டு அதுங்க வெயிலில் நின்று உடைக்க முடியாதுன்னு அதுங்க உடச்சிட்டு வந்துருங்க. பார்த்தா எங்கள் தெரு படுத்திருப்போம் ஜே ஜேன்னு பேசி பேசிக்கிட்டு போவாங்க எல்லாம் மலையடிக்கு. மலையடிக்கு போகிறவங்க போவாங்க. இதுக்கு போகிறவங்க போவாங்க விவசாயத்துக்கு. எல்லாம் எங்கள் ரோ வீட்டு வழியாக தான் எல்லாமே போகணும். தண்ணி குடிக்க தூக்க போகிறதா இருந்தால் கூட எங்கள் வீட்டு பக்கத்துலேயும் போகணும். ஆமாம், கேணி எங்கள் வீட்டுக்கிட்டே கேணி இருக்குது. ஒரு நாளைக்கு நான் அதை எடுத்து போடுறேன்னு சொல்கிறேன், எங்கே போடவே முடியலை. இந்த இருக்க ஒரு கொய்யாக்காய் பறிக்கிற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, பறிக்கிற மாதிரி இருக்குது. பறிச்சுட்டேன் பாருங்க. நானும் தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். நானும் ஒரு நாளைக்கு எங்கள் ஊருக்கு கேணி நாங்கள்லாம் தண்ணி இறச்சி தூக்கிக்கிட்டு அந்த குளத்துக்குள்ளேருந்து வருவோம். குளத்தங்கரை பக்கத்துல எங்கள் வீடு இருக்குது. ஆனால் ஹாஸ்பிட்டல் இருக்குது அண்ணா ஹாஸ்பிட்டலில். அங்கிட்டு எங்கள் வீடெல்லாம் இருந்தது, இப்போ இல்லை. அப்போ இருந்தது சொல்கிறேன். அங்கே நாங்கள் இருக்கும்போது அதில் தான் நாங்கள் தண்ணி தூக்கிட்டு வந்துதான் பாத்திரம் கழுவுறதுலேருந்து கை கால் கழுவுறது, குளிக்கிறதுலேருந்து துணி துவைக்கிறதுலேருந்து எல்லாமே அந்த கேணியில் தூக்கிட்டு வந்து தான் ஊற்றி தான் நாங்கள்லாம் வந்து துணி துவைப்போம். இந்த பாருங்க மொச்சக்காய் கொஞ்சோண்டு இருக்குது, அதில் காஷ்மீர் ரோஸ். அதில் தாங்க நாங்கள் தண்ணி ரெட்டை குடம் போட்டு, ஒரு குடம் வந்து பிளாஸ்டிக் குடம் இப்போ ஒரு குடம் தூக்க முடியாமல் முக்குறோம் தக்குறோம். அதுலேயே மூணு குடம் ரெண்டரை குடம் பெரிய குடத்தால கொள்ளணும். தவலை, அது காசி தவலை, பித்தளை அந் அந் இது தவலை, செப்பு குடம்லாம் இல்லை, தவலை. இடுப்பில் ஒன்று, தலையில் ஒன்று வச்சு அப்படி அந்த பள்ளத்துலேருந்து மேட்டில் ஏறி வருவோம் நாங்கள். அதுக்குள்ளே தான் குடிக்கிற தண்ணி, புழங்குற தண்ணி எல்லாம் இருக்கும். தூக்கி தூக்கி அந்த ஊற்றிக்கிடுவோம். அது எங்கள் ஊருக்கு போனால் அந்த குளத்தாங்கரையா அது கேணி இப்போ கொஞ்சம் சுத்தமாக இருக்குது. எனக்கே ஆச்சரியம். நாங்கள் இருக்கும் போதெல்லாம் முள், பாம்பு போனாலும் தெரியாது, பழுது போனாலும் தெரியாது, மிதிச்சுக்கிட்டு கூட போகலாம். முள் தண்ணி தூக்கிட்டு வரும்போது இங்கிட்டு இங்கிட்டு ச அந்த கருவ முள் இப்படி வளர்ந்துருக்கு. கையில எல்லாம் எனக்கெல்லாம் அடித்து வீங்கி போய் அந்த தழம்பெல்லாம் கூட இன்னும் இருக்குது. அப்படித்தான் நாங்கள் தண்ணி தூக்கி அந்த காலத்தில் புழங்குனோம், துவைக்கிறதுலேருந்து எல்லாமே. எங்கள் புதுக்குளம் அதுக்கு பேர். நான் காட்டுறேன் ஒரு நாளைக்கு போகும்போது, ராகத்தாக போகும்போது எடுத்து எங்கள் புதுக்குளத்தை மட்டும் காட்டுறேன். உள்ளே இறங்க முடியுதா என்னமோ. இப்போ இப்போ இருக்க இதுக்கு என்னால் உள்ளே இறங்கி ஏற முடியாது. கொஞ்சம் மே மேடாக்கி சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க. சுற்றி இப்போ கடையெல்லாம் வந்துருச்சு, ஆஸ்பத்திரியும் கொஞ்சம் விரிவாக்கிட்டாங்க. குளம் கொஞ்சம் சுத்தமாக இருக்குது. இப்போ யாரும் குளத்துக்கு தண்ணிக்கு போகிறதில்ல. எல்லாம் அதை அதுவும் போர் போட்டு காவேரி தண்ணி வருது குடிக்கிறதுக்கு. வா பத்து நாளைக்கு ஒரு தரம், பதினஞ்சு நாளைக்கு ஒரு தரம் பிடிச்சிக்கிருவாங்க. போர் தண்ணி புழங்கிக்கிறோம். அப்போ வந்து போருங்கிறதே யார் வீட்டுலேயும் இருக்காது. போருண்டா என்னன்னு கேட்பாங்க. காவேரி தண்ணி வந்துச்சு. எங்கள் வீட்டில் கேணி இருக்கும். மழை பெஞ்சா கேணி நிறையா இருக்கும், மழை இல்லாட்டி தண்ணி இருக்காது. அங்கே போய் தான் இறைக்கணும். அப்படித்தான் நாங்கள்லாம் தண்ணி தூக்கி புழங்குனோம். இப்போ இருக்க பக்கத்தில் இருக்க தண்ணியை பிடிச்சி குடிக்கவே வலிக்க முடியலை. ம் இங்கே பாருங்க, எங்கள் பூ தோட்டத்து பூவை பார்த்தீங்களா? நான் சொருவிட்ட உரங்கள்லாம் நீர் உரம், அந்த கம்போஸ்ட் உரம், இதுகளையெல்லாம் நான் மண்புழு உரம் தயாரிச்சுக்கிட்டு இருக்கேங்க. அதை ஒரு இது காட்டிட்டு நான் வைக்கிறேன். அப்புறம் அதுக்கு மண்புழு உரமாக ஆனதுக்கப்புறம் நான் காட்டுறேன். இந்த ட்ரம்மில் தான் போட்டு வச்சுருக்கேன் மண்புழு உரம். அதுலேயும் முளைப்பு எவ்வளோ வந்துருக்கு பாருங்க. கீழே தண்ணி போயிடாமல் காய்கறி வேஸ்ட்டு போட்டு மண் போட்டு இதை தூக்கி மேலே வச்சுருக்கேன். இந்த தண்ணி அதில் வடியட்டும் அப்படின்ட்டு. குளிர்மையாக இருக்க கூல் குளிர்ச்சியாக இருக்கிறதே இந்த சாக்கை போட்டு மேலே இது போட்டிருக்கேன். தண்ணியை கொஞ்சம் அப்படியே தெளிச்சு விட்டு போயிடுவேன். காலையில் வந்தேன்னா அதை தெளிச்சு விட்டு போயிடுவேன். கிண்டி காட்டுறேன். மண்புழு உரங்க. மண்புழு உரம்னா இன்னும் பெரிய கம்பாஸ்திரம்ல மூணு நாலு மாதம் காத்திருக்கணும். சா இது மாட்டு எருகு, மண்புழு உரம், இந்த காய்கறி வேஸ்ட்டு மக்குனோடனே கொஞ்சம் அதையும் போட்டு இலதழை போட்டு இலைங்கெல்லாம் கொஞ்சம் போட்டு மோரை தெளிச்சு விட்டு அப்படியே வச்சுருந்தேன். இப்போ நான் இப்போ என்ன போட்டேன்னா, தேங்காய் அன்றைக்கி பால் எடுத்துகிட்டு இருந்துச்சு, அதை காய வச்சு வச்சுருந்தேன். அதை போட்டு கொஞ்சம் நாட்டு வெல்லம் வச்சுருக்கேன், அதை ஊற்றி விட்டேன். ஏன்னா மண்புழு உரம் உருவானா அது சாப்பிட்டு மண்புழு தர்றதுக்கு நம்மளுக்கு அது வேணும். இருக்கும், கண்டிப்பாக மண்புழு இருக்கும், அடியில் இருக்கும். அது வந்து பாருங்க, அப்படி இருக்கிறதுனால இந்த மண் பொது பொதுன்னு இருக்குது. நான் ரெண்டு மாதம் ஆச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். மண்புழு இது உரம், மண்புழு உரம் தான் இது. இன்னும் நான் ரெண்டு மாதம் சென்று எடுத்தால் இன்னும் பியூரான மண்புழு உரம். இது பாருங்க, இந்த கவரை இப்படி வச்சு இப்படி போத்திடுவேன். வெயில் படாத அளவுக்கு இழுத்து விட்டுருவேன். இழுத்து விட்டு மேலே கொஞ்சம் தண்ணி இந்த பள்ளமாக இருக்குல்ல, அதில் குளிர்ச்சிக்கு ஊற்றி விட்டுருவேன். மண்புழு தயாரிக்கிறதுக்கு நிழல் வேணும், அது வைக்க வேணும், அதுன்ட்டெல்லாம் இல்லை. நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு செய்யலாம், முயற்சிக்கணும் எல்லாத்துக்கும். பாருங்க, வாடாமல்லியெல்லாம் அப்படி வந்திருக்கான்னு பாருங்க. ப்ளூ கலர் சங்கு தெரியல. கீழே இறங்கணும். ஒரு வழியாக தண்ணி எல்லாம் தோட்டத்துக்கெல்லாம் ஊற்றியாச்சுங்க. பாருங்க, எங்கள் லெமன் தோட்டத்தை பாருங்கள். சேஞ்சிங் ரோஸ் ரெண்டு முட்டை மூணு முட்டை வந்ததோடு இருக்காங்க. மூணு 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 ஒரு பூ பூத்துட்டாங்க. அந்த மாவு பூச்சியெல்லாம் பாருங்க, ப்ரெஷ்ஷை வச்சு கழுவி விட்டு தண்ணி ஊற்றினா இன்னும் கீழே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துக்குருவோம். பாருங்க பாருங்க, கொய்யா மரம் இந்த இடத்துல வாட்டர் ஆப்பிள் இருந்துச்சு. நிழல்லே இருக்கிறதுனால வளர்ச்சியே இல்லாமல் இருக்குதுன்னு இந்த அங்கே எடுத்து வச்சுட்டேங்க. அந்த பாருங்க, தெரியுதா என்னன்னு தெரியல. அந்த பச்சை கூடை வட்டாவில் வச்சுருக்கேன் கழனி தொட்டியில். வெயில் பட்டாச்சும் வரட்டும். இந்த இடத்துல இருந்ததை ஃப்ரீயாக்கிட்டேன். இதில் எதையாச்சும் தூக்கி வச்சுட்டு இந்த சக்கரவள்ளி கிழங்க பாருங்க எடுத்து வைக்கிறேன். ஒரு மாதம் ஆகுது. இங்கே பாருங்க, இதுக்கு கொஞ்சம் மண்புழு உரம் நான் அந்த இது கம்போஸ்ட் போட்டு அந்த ஒரு அங்கே ஒரு வாளியில் மூடி போட்டு இத்துருச்சு. அதை போட்டு வாளியில் போட்டு கவர் போட்டு மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் படாமல் இருக்க அது அப்படியே வச்சுட்டேன். பொது பொதுன்னு இருக்குது. ரெண்டு கையை இதில் போட்டு விட்டு தண்ணி ஊற்றி விடணும். நான் இது புண்ணாக்கு தண்ணி, இந்த கழனி பிடிச்ச தண்ணி, கோதுமை கரைச்சதெல்லாம் ஊற்றிருக்கேன். அதனால இப்போ போடக்கூடாது. ஒரு ஒரு வாரம் சென்று போட்டு விட்டால் கிழங்கு வைக்கணும். நாலு மாதத்துல கிழங்கு வச்சிரும். இதுலேயே கத்திரிக்காயும் வந்திருக்கு. இந்தா பாருங்க, கத்திரிக்காயும் காய்ச்சிருக்கா. மூணு காய் இருக்காங்க அதுக்குள்ளே, மூணு நாலு இருக்காங்க இந்த செடியில். அங்கே ஒரு கத்திரிக்காய் பழுத்துருச்சு. இங்கே பாருங்க, புதினா பாருங்க, வளர்ந்து இங்கே வந்துட்டா பாருங்க, கொடியாக போகிறாங்க. உங்கள் இதில் தான் கொய்யா கன்று வச்சுருக்கேன் பாருங்க. நேற்று இந்த சைடு நான் நேற்று போட்ட வீடியோவில் காட்டலை. இந்த சைடெல்லாம் அந்த சைடு தான் பாவக்காய் நிறையா இருக்குது. வத்தல் போட போகிறேன். நறுக்கி நறுக்கி காய வச்சு வைக்கிறேன். அப்படியே வத்தல் போட்டுருவேன். காய வச்சு கொஞ்சம் அள்ளி வச்சுருக்கேன். இந்த இதுகளையும் சின்னதாக நறுக்கி காய வச்சு வச்சா வத்த குழம்பு வைக்கலாம். பாவக்காய் போட்டு வத்த குழம்பு வறுத்து தொட்டுக்கிடலாம், நல்லாயிருக்கும். நான் அவிச்சு காய போடும்போது காட்டுறேங்க. இந்த பாருங்க, ஒரு பா வாழைக்காய் எத்தனை பெருசாக இருக்குது பாருங்க. அது எல்லாம் எப்படி இருக்குது? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீடியோவும் எல்லாத்துக்கும் இது பண்ணி விடுங்க. மக்களாகிய நீங்கள் வந்து எங்கள் வீடியோ ரீச் ஆகணும்னு இருந்தால் ஆகும். நீங்கள் தான் அதை பார்த்து வந்து லைக் பண்ணணும். அப்படியே வந்து சப்ஸ்கிரைபும் பண்ணி விடுங்க. நானும் கேட்டுக்கிட்டே தான் இருக்கேன். சரி, பேசவும் முடியலை. ஆ சரிங்க, பார்த்து செய்யுங்க மக்களாகிய நீங்கள். நாலு வருஷம் வீடியோ போடுறேன். நாலா பதினெட்டில் போட்டது கணக்கு பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத மார்ச்சில் எப்போ போட்டேன், லாஸ்ட்டில் போட்டேன்னு நினைக்கிறேன், பதினெட்டில். பாருங்கள், பார்த்து போடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.